Aanmiga Arul நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ஏஎல்பி ஜோதிடர் ஜோதிட ஆசிரியர் டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார். இன்றைக்கி நிறைய நேயர்கள் ஒரு கேள்வியை கேட்டிருந்தாங்க. இந்த மாதம் கார்த்திகை மாதமாக இருக்குது. அந்த கார்த்திகை மாதம் பொதுவாக திருவண்ணாமலை அண்ணாமலையார் கிரிவலமும் தரிசனமும் ரொம்ப சிறப்பு. அதை எங்களால் பார்க்க முடியாதுங்க, அதுக்கு நாங்கள் என்ன பண்ணணும், வீட்டில் இருந்தபடியே என்ன பண்ண வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு நேயர் கேட்டாங்க. ஒரு நகைச்சுவையாக சொல்லணும் அப்படின்னா, வீட்டில் இருந்தபடியே அண்ணாமலையார் தீபம்னு லைவ் காமிப்பாங்க, லைவ் ஷோ பாருங்கள் அப்படின்னு சொல்லிடலாம். ஆனால் நம்ம உள்ளன்போடு அந்த அண்ணாமலையாரை தரிசிக்கணும் அப்படிங்கிறப்போ என்ன பண்ணணும் தெரியுமா? ஒரு தனி வீடுகளில் இருப்பவர்கள், வில்லா வீடுகளில் தனி வீடுகளில் இருப்பவர்கள் இந்த வழிபாடை கொஞ்சம் நல்லாவே பண்ண முடியும். அண்ணாமலையாரினுடைய அந்த சிறப்பு, இதை பண்ணினீங்கன்னா அந்த வீட்டில் வாஸ்து தோஷங்கள் எதுவுமே இருக்காது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். சரி, இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த தனிமையான வீட்டில் இருக்கிறவங்க அஷ்டத்துக்குள்ளேயுமே அந்த ஒவ்வொரு கல் செங்கலை கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த செங்கலையே சிவலிங்கமாக, கல்லே லிங்கமாக காட்சி தரக்கூடிய வல்லமை, அந்த சிவலிங்கத்திலேயே அந்த ஈசனை, அந்த கல்லிலேயே ஈசனை பார்க்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இந்த சிவபெருமானுக்கு உள்ள விசேஷங்க. அதனால் ஒரு எட்டு திசைக்கும் 8 செங்கற்களை எடுத்துக்கோங்க. வீட்டில் நீங்கள் ஏதாவது ஸ்படிகலிங்கமோ அல்லது லிங்கமோ ஏதோ ஒன்று வச்சுருக்கீங்க, இல்லை வந்து சிவனுடைய திருவுருவ படம் வச்சுருக்கீங்க அப்படின்னா தாராளமாக அதை வச்சு வழிபாடு பண்ணிக்கலாம். இந்த 8 வீட்டிற்கு வெளியில் அஷ்டத்திக்கிலும் அஷ்ட லிங்க கற்கள் செங்கற்களை நீங்கள் வந்து வச்சுடுங்க. முதல்ல நம்ம ஆரம்பிக்கக்கூடியது அந்த உங்கள் வீட்டு தலைவாசலை அந்த திருவண்ணாமலையினுடைய கொடிமரமாக பாவிச்சுக்கோங்க. அங்கேருந்து தொடங்கணும் கிரிவலத்தை. நீங்கள் அந்த கொடிமரமாக வச்சு அந்த தலைவாசலை தொட்டு கும்பிட்டுட்டு அந்த ஈசன், அந்த திருவண்ணாமலை ஈசன் நமக்கு மனக்கண்ணுக்குள்ளே வந்துடணும். அந்த திருவண்ணாமலையை சுற்றி உள்ள அந்த கிரிவல பாதையில் உள்ள அந்த சிவ ஆலயங்கள்லாம் நம்ம கண்ணுக்குள்ளே கொண்டு வந்துடணும். கொண்டு வந்துட்டு உங்களுக்கு தனிமையான இடம் இருக்குன்னா நீங்கள் இதை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வீட்டில் சுவாமி படத்துக்கிட்ட, சிவனுடைய படத்துக்கிட்ட உட்காந்துடுங்க. உட்காந்து கண்ணை மூடி நீங்கள் தியானம் பண்ணுங்கள். அந்த 14 கிலோமீட்டரை நம்ம வலம் வருவது நம்ம மனசில் வந்து ஜஸ்ட்டு நமக்கு 7 நிமிஷம் போதும். பட் அந்த சிவபூஜையும் அந்த திருவண்ணாமலையாரையும் தரிசனம் பண்ணக்கூடிய நிகழ்வு எப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அந்த கொடிமரத்தை தொட்டு கும்பிட்டுட்டு முதல்ல அக்னிலிங்கத்துக்கிட்ட போய் அக்னிலிங்கத்தை நம்ம மக கண்ணுக்குள்ளே கொண்டு வந்துட்டு அவருக்கு நம்ம அபிஷேகம் செய்கிறதாக பாவிச்சு அந்த அபிஷேகம் செய்யக்கூடிய இடத்துல நாமளும் அங்கே உட்காந்துருக்கோம் அப்படின்னு நினச்சி அந்த சிவனுடைய பஞ்சாச்சாரத்தை மனசுக்குள்ளேயே தியானம் பண்ணி சொல்லிட்டு அங்கே அந்த தீபத்தை ஒத்தி எடுத்து நம்ம கண்ணில் ஒத்திக்கிட்டு அடுத்த லிங்கத்துக்கு நம்ம பயணப்படணும். அடுத்த லிங்கத்துக்கு தெற்கு திசையில் இருக்கக்கூடிய ஒரு லிங்கம் அப்படின்னு சொல்லலாம். இதை வந்து தெற்கு திசையில் யமன் தான் இருப்பார், யமலிங்கம் அப்படின்னு சொல்லலாம். இந்த யம லிங்கத்தை அந்த உயிர் பயம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்கும் இல்லையா? அந்த ஆரோக்கியத்திற்காக சிறப்பை தரணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக அந்த யமலிங்கேஸ்வரரை வணங்கி அங்கேயும் அதே அபிஷேகம் ஆராதனைகள் பண்ணுறதை நம்ம மனக்கண்ணால் பார்க்கணும். நீங்கள் தனியாக வீட்டில் இருக்கிறவங்க அடுத்த ரெண்டாவது செங்கல் உங்கள் கிழக்கு திசையில், நீங்கள் தலைவாசல் எந்த திசையில் வேணாலும் இருக்கட்டும், ஆரம்பிக்கும் போது தலைவாசலை தொட்டு கும்பிட்டுக்கோங்க. அடுத்து கிழக்கு திசையில் அக்னி திசையிலேருந்து நீங்கள் ஆரம்பித்து கொண்டு வரணும். அதாவது இந்த கிழக்கு திசையில் நடுநாயகமாக இருக்கக்கூடியது இந்திரன். இந்த இந்திரனை வந்து முதல்ல வணங்கிக்கணும். நீங்கள் கிழக்கு திசையில் வச்சுருக்கக்கூடிய முதல் செங்கல் வந்து இந்திரன். அந்த இந்திரலிங்கத்தை நீங்கள் முதல்ல பூஜை பண்ணி ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே வடகிழக்கு நீங்கள் தென்கிழக்கில் நகர்ந்தீங்கன்னா அக்னியில் இருக்கக்கூடியவர், அக்னி மூலையில் இருக்கக்கூடியவர் அக்னிலிங்கம். அந்த அக்னிலிங்கத்தை நீங்கள் வழிபாடு செய்யணும். அடுத்ததாக யமலிங்கம், மூன்றாவதாக யமலிங்கம், யமலிங்கத்தை நீங்கள் வழிபாடு செய்யணும். நாலாவதாக நைருதி லிங்கம், அதாவது கன்னி மூலையில் இருக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லலாம். தென்மேற்கு திசையில் இருக்கக்கூடியவர், அந்த ஈசனை வந்து நம்ம வழிபாடு பண்ணணும், தென்மேற்கில் உள்ளவர். அடுத்து வாயு வருணலிங்கம் அப்படின்னு சொல்கிறது, நேர் மேற்கு திசையில் இருக்கக்கூடியவரை வர்ணலிங்கம்னு சொல்கிறது. அந்த வருண பகவானாக, அந்த வருணலிங்கேஸ்வரராக நினச்சி அந்த ஈசனை வந்து நம்ம மனக்கண்ணுக்குள்ளே கொண்டு வந்து தரிசனம் பண்ணணும். அடுத்ததாக நீங்கள் வந்து வாயுலிங்கம், வடமேற்கு திசையில் இருக்கக்கூடியவர், அந்த வாயுலிங்கத்துக்கு அபிஷேகங்கள் பண்ணி தீபாராதனை செலுத்தி நீங்கள் அந்த வாயுலிங்கேஸ்வரர் நீங்கள் வழிபாடு பண்ணணும். அடுத்ததாக வடக்கில் நேர் சென்று வடக்கில் இருக்கக்கூடியவர் தான் குபேரலிங்கம். இங்கே தான் நம்ம கிரிவல பாதையில் மற்ற லிங்கங்கள் சன்னிதானத்தில் இல்லாத கூட்டம் இந்த குபேரலிங்க சன்னிதானத்தில் தான் கூட்டங்கள் அதிகமாக இருக்கும். அங்கே அந்த குபேரலிங்கனம் மனசார நீங்கள் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கணும். அடுத்ததாக ஈசான லிங்கம், ஈசான மூலையில் இருக்கக்கூடிய ஈசான லிங்கத்தை, வடகிழக்கு திசையில் இருக்கக்கூடிய ஈசான லிங்கத்தை தரிசனம் பண்ணிட்டு மறுபடியும் இந்திரலிங்கத்துக்கு நேராக இருக்கக்கூடிய கொடி மரத்துக்கிட்ட வந்து நீங்கள் நிலைவாசலுக்கு வந்து தொட்டு கும்பிட வேண்டும். வீட்டில் இருக்கக்கூடிய நீங்கள் இந்த ஒவ்வொரு பகுதியும், இப்போ வீட்டுக்குள்ளே இருக்கீங்க, என்ன பண்ணலாங்க? ஒரு இடத்துல உட்காந்துருங்க, உட்காந்து கண்ணை மூடி அமர்ந்துருங்க. அந்த நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு முன்னாடி அந்த வாசலையே தலைவாசலாக நினச்சி கும்பிடுங்க. அடுத்து ஒவ்வொரு திசையும் நம்ம பிரார்த்தனை பண்ணும்போது அந்த திசையிலேயே வீட்டுக்குள்ளேயே அந்த ஈசன் இருக்கிறதாக பாவிச்சு அவரை மனக்குன்னுக்குள்ளே கொண்டு வந்து அபிஷேகம், ஆராதனை, அன்னதானங்கள் எல்லாமே அங்கேயே போடுங்க, அங்கேயே சிறப்பு செய்யுங்க. அதுவே அந்த ஈசனுடைய பரிபூர்ணமான அனுகிரகம். அந்த இதை வந்து 3 நாள் நீங்கள் தொடர்ச்சியாக செய்யலாம். முதல் நாள் பரணி தீபத்தன்னைக்கும் இதே மாதிரி பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அடுத்து கிரிவலமாக கார்த்திகை அன்னைக்கு அந்த மலை கிரிவலமாக வந்ததாக மனசில் நினச்சி பாவனை பண்ணி கும்பிடலாம். அடுத்து மூன்றாவது நாளும் பஞ்சாச்சார தீபம், அந்த பஞ்சாச்சாரத்தின் பொருளானவனுக்கு ஓம் நம சிவாய அப்படின்னு கூறி அவரை வந்து தரிசனம் பண்ணலாம். இதை பண்ணி முடிச்சிங்க அப்படின்னா அந்த வருடம் நீங்கள் திருவண்ணாமலையாரை தரிசித்த புண்ணியம் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். வாய்ப்பு இருக்கிறவங்க திருவண்ணாமலை அந்த உண்ணாமுலை அம்மையையும் அந்த அருணாச்சலேஸ்வரருடைய படமும் இருந்தால் அந்த படத்திற்கு முன்னாடி தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பாக அந்த கிரிவலம் அவ்வளோதாங்க. நம்ம மனசில் வரக்கூடிய உள்ளுக்குள்ளே தான் சிவன் இருக்காரு அப்படிங்கிறத நமக்கு பூசலார் நாயனார் மூலமாக உணர்த்தினவர் வந்து அந்த சிவன். அதனால் நம்ம கோயிலுக்கு போய் தான் நம்ம கும்பிடணும் அப்படிங்கிறது இல்லை. முடியாதவர்கள் வீட்டில் இருந்தே கும்பிடுங்க. அந்தந்த இடத்திற்குன்னு ஒரு வைப் இருக்க தான் செய்யும். அதனால் திருவண்ணாமலையில் அந்த அக்னி பிளம்பாக அக்னி ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய அந்த இடத்திற்குன்னு ஒரு வைப்ரேஷன் இருந்தாலும் செல்ல முடியாதவர்கள் வீட்டில் இருந்தே தரிசனம் பண்ணுங்க. அது எங்கே இருந்தாலும் உங்கள் அகத்துக்குள்ளே அந்த ஈசன் வந்துடுவார் அப்படிங்கிறதான் இதிலிருந்து நம்ம புரிஞ்சுக்கக்கூடியதாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக அந்த ஈசனுடைய அனுகிரகம் இந்த திருக்கார்த்திகை அன்று எல்லாருக்கும் நிறைவாக கிடைக்க வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்குவோம். மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.